சார், அது சினிமா ஸ்க்ரீனில் பார்த்தா ஒருத்தங்க நம்ம ரோட்டுக்கு வராங்கன்னா இப்போ
அப்போ மணிக்கணக்காக ரோட்டில் வந்து நிற்பான். ஆனால் 10 நிமிஷத்தில் ஓட்டு போட மாட்டானா?
நான் இதை சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமாக தான் இருக்குது. ஆனால் நிறையா இங்கே விஜய் மேலே விமர்சனம் வைக்கக்கூடிய நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் ம் ஐயோ இப்போ ரசிகர்கள் வேற, தொண்டர்கள் வேற.
இல்லை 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 அதுக்கு சொல்ல நான் இதை சொல்கிறதுக்கு எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் சொல்ல, இது பொதுவாக எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க.
ஆ ம் ம்
நயன்தாரா வந்தால் கூட அந்த கூட்டம் கூடும்.
ஆமாம்மா, சன்னிலியன் வந்தால் வரும்னு சொல்லிட்டாங்களே, கேரளாவில் வந்து வந்துச்சுன்னு.
இப்போ நான் அப்போ அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சனியும் சுக்கிரனும் உச்சத்தில் இருக்காங்களா சார்?
ஒரு பேச்சுக்கு ஒரு இடம் வந்து நின்று அந்த இடத்துல கூட்டம் வருது அப்படின்னா, நீங்கள் நல்லா குரங்கை டெக்கரேட் பண்ணி கொண்டு வச்சு பாருங்கள், அதுக்கும் கூட்டம் வரும். ஒரு இல்லாத ஒரு பிராணி இருக்கும், நம்ம இந்தியாவில் இருக்காது, ஆனால் ஒரு ஒரு ஸ்பெஷல் பிராணியாக இருக்கும், அதை கொண்டு வந்து வச்சாலும் கூட்டம் வரும். இது அப்படி அல்ல. இது நீங்கள் வந்து வடிவேலோ நீங்கள் நயன்தாராவோ they are not in toppest place. ஒரு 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 பர்டிகுலர் ப்ரொஃபஷனாக நம்பர் ஒன்னாக அவங்க இல்லை, இவர் நம்பர் ஒன்னாக இருக்காங்க. எத்தனை பேர் எப்படி அவங்க ஃபேன்ஸ் பேசுகிறாங்கன்னு பாருங்கள். நயன்தாரா பற்றி எத்தனை லட்சம் எத்தனை கோடி பேர் பேசுகிறாங்க. இதே வடிவேல் பற்றி எத்தனை கோடி எத்தனை லட்சம் பேசுகிறாங்க. இதே விஜய் சார் பற்றி எத்தனை கோடி எத்தனை லட்சம் பேசுகிறாங்க.
இந்த பண்டிகை காலத்தை அடையார் ஆனந்தபவன் இனிப்புகளுடன் கொண்டாடி மகிழுங்கள்.